நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அறுபத்தி நாலு கலைகளும் கூடி சந்திரன் முன்னிலவாக காட்சி தரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திர நாள். இந்த பங்குனி உத்திர நாளில் தான் தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாகவே சொல்லப்பட்டிருக்கு. பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியுடன் உத்திராட நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரம். தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்ட சிறப்பு மிக்க இந்த பங்குனி உத்திர நாளில் நாமும் விரதம் இருந்து வழிபட்டால் மனம் போல் மாங்கல்யம் அமைந்து வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்திர விரதத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளலாம், இந்த வழிபாட்டு முறையை செய்வதன் மூலம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பதிவுல பார்க்கலாம். இந்த பங்குனி உத்திர நாள் எப்போ வருகின்றது அப்படின்றதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த பங்குனி உத்திர நாளின் சிறப்புகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். மகாலட்சுமி தாயார் பிறந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில் என்றுதான் சொல்வாங்க. அது மட்டும் இல்லாம காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை நோக்கி மகாலட்சுமி தாயார் கடும் தவம் புரிந்து மகாவிஷ்ணுவின் மார்பில் வீற்றிருக்கும் வரத்தை பெற்றதும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான் என்றும் இந்த விஷ்ணு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சரஸ்வதி தேவி பிரம்மாவின் நாக்கில் குடியிருக்கும் வரத்தை பெற்றதும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். ராமர் சீதையை திருமணம் செய்து கொண்டதும் ஐயப்பன் பூமியில் பிறந்த நாளும் இந்த பங்குனி உத்திரம் தான். பங்குனி உத்திரம் சிவபெருமான் மன்மதனின் வாழ்க்கையை மீட்டுக் கொடுத்த நாள். மன்மத தகனம் பற்றி இந்த கந்த புராணங்கள் எல்லாம் ரொம்பவே சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கும். கிருஷ்ணர் ராதையை திருமணம் செய்து கொண்டதும் முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானைக்கும் இடையே மற்றொரு கணம் திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். பொதுவாக இந்த பங்குனி உத்திர நாளானது சூரியனது வெப்பம் அதிகமாகவும் சந்திரனது குளிர்ச்சி அதிகமாகவும் இருக்கக்கூடிய நாள். சந்திரன் தன் அறுபத்தி நாலு கலைகளும் கூடி காட்சியளிக்கக்கூடிய நாளதான் பங்குனி உத்திர நாளின் சிறப்பாக நம்ம கொண்டாடுகின்றோம். இந்நாளில் சூரியனும் சந்திரனும் சம பலத்துடன் அமைவதால் மனிதர்களின் உடலும் மனதும் வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை சிறப்புமிக்க இந்த பங்குனி உத்திர நாளில் நம்ம எப்படி விரதத்தை மேற்கொண்டு பலனை பெறலாம்? இந்த பங்குனி உத்திர நாளானது அனைத்து தெய்வங்களையுமே நினைத்து நம்ம வழிபடலாம். குல தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், எல்லா தெய்வங்களையுமே நினைத்து நீங்க வழிபடலாம். குறிப்பாக நம்ம இந்த பங்குனி உத்திரமானது முருகப்பெருமானுக்குரிய நாளாக நம்ம கொண்டாடி வருகின்றோம். நீங்க எந்த தெய்வங்களை வேணாலும் நினைத்து அவர்களுடைய ஸ்லோகங்கள் தெரிஞ்சா நீங்க படிக்கலாம். காலையில எழுந்து நீங்க குளிச்சுட்டு தீபம் ஏற்றிக்கோங்க, பூ அலங்காரங்கள்லாம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்ய வழிபாடு செய்யற மாதிரி இருந்தா முருகப்பெருமானுடைய படம் இருந்தா வச்சு நீங்க வாசனையான மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் ஏற்றிட்டு கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம் தெரிஞ்சா நீங்க படிக்கலாம். இல்ல அதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்றப்ப நீங்க மனதார வந்து வேண்டிக்கோங்க. நீங்க விரத முறையை வந்து உங்க உடல்நிலையை பொறுத்து தான் பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம். இல்ல நீங்க கடுமையான விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பால் பழம் கூட எடுத்துக்காம கடுமையான விரதத்தை மேற்கொள்ளலாம். நீங்க விரதத்தை மேற்கொள்ளும் போது கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம் இந்த மாதிரி படிக்கலாம். எங்களால விரதம் எல்லாம் மேற்கொள்ள முடியாது, அதுக்கு எங்க உடல்நிலை ஒத்துழைக்காது, நாங்க பூஜை மட்டும் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க கூட நீங்க தாராளமா சாப்பிட்டுக்கலாம். தாராளமா சாப்பிட்டுட்டு நீங்க குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றிட்டு பூ அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு ஸ்லோகங்கள் தெரிஞ்சா படிங்க. இல்லைன்னா நீங்க பூஜை அறையில மனதார வேண்டிக்கோங்க தெய்வத்தை. முருக கடவுளோ இல்ல உங்க இஷ்ட தெய்வங்களோ எந்த தெய்வம் நீங்க நினைக்கிறீங்களோ நீங்க மனதார வேண்டிக் கொள்ளலாம். இந்த நாள்ல தெய்வங்களுக்கு திருமணம் நடைபெற்று இந்த நாள்ல நம்ம வழிபடும் போது திருமண தடைகள் இருந்தா விலகி நல்ல மனம் போல் மாங்கல்யம் அமைந்து வாழ்க்கை துணை சிறப்பாக அமைந்து சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க நெய்வேத்தியமா நீங்க பால், பழம், கற்கண்டு, உலர் பழங்கள், சர்க்கரை பொங்கல், பாயாசம் உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க நெய்வேத்தியமா படைச்சு நீங்க தூப தீபங்களை காட்டி நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் நீங்க அன்னதானம் செய்வதும் நல்ல சிறப்பான பலனை தரும். உங்களால எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கும் அன்னதானம் செய்யுங்க, ரொம்பவே நல்ல விஷயம். இந்த பங்குனி உத்திர நாள் அன்று அனைத்து கோவில்களிலுமே தெய்வங்களுக்கு திருக்கல்யாண வைபவங்கள் ரொம்பவே விமர்சையாக நடத்தப்படும். அதுல நம்ம கலந்துக்கிறதுமே ரொம்பவே விசேஷமானது. இந்நாளில் நம்ம வழிபடக்கூடிய முதல் தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். ஆறு படை வீடுகளில் ஒன்றான இந்த பழனியில வந்து பங்குனி உத்திர திருவிழாவானது பத்து நாள் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. தெய்வ யானைக்கும் முருகனுக்கும் பிரம்மாண்டமாக திருமணம் நடத்தப்படும். பத்தாவது நாளான அந்த பௌர்ணமியும் உத்திராட நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த பத்தாவது நாள்ல தான் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருக்கல்யாணம் நடைபெறுவதோட இந்த பத்து நாள் திருவிழாவானது நிறைவடைகின்றது. இந்த வருடம் பங்குனி உத்திரம் வரக்கூடிய நாள் நேரம் அதையும் பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பங்குனி உத்திரமானது வருகின்றது. இந்த உத்திரம் நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை இரவு பத்து முப்பத்தி எட்டு மணி வரைக்கும் இந்த திதி இருக்கின்றது. இந்த பங்குனி உத்திர பூஜையை துவங்குறவங்க எல்லாம் இருபத்தி நாலாம் தேதி நீங்க காலையில ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு மேல நீங்க துவங்கிக்கலாம். இத்தனை சிறப்புகள் நிறைந்த இந்த பங்குனி உத்திர நாளில் நாம் விரதம் இருந்து வழிபட்டால் மனம் போல் மாங்கல்யம் அமைந்து வாழ்க்கை துணை சிறப்பாக அமையும், வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் இந்த பங்குனி உத்திர விரத முறையை மேற்கொண்டு பலனடைங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.